வணக்கம், நான் கோகுல். இன்னைக்கு இந்த வீடியோல ஹஸ்பண்ட் பரிதாபங்கள் தான் பார்க்க போறோம்.
ஸ்மைல் பண்ணிட்டே இருக்கணும். சின்ன விஷயத்துக்கு சேடா இருந்தா கூட is not willing.
என்னம்மா இப்படி தப்பு பண்றீங்களம்மா? என்னம்மா?
சேட்னஸும் பார்ட் ஆஃப் லைஃப். அது ஒரு டேஸ்ட் ஆஃப் லைஃப்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நீங்க பார்த்த ஒரு அமைதியான அம்மா உங்களுக்கு வேணும். அந்த அம்மா இல்ல.
வீட்டுல ஒரே சண்டல, ஒரே சண்டை.
ஹே காய்ஸ், இப்போ என்ன மேட்டர்னா, இப்போ ரீசெண்டாக விஜய் டிவியில் Neeya Naana ஷோ என்பது நடந்ததுங்க. அதில் ஃபுல்லாக ஒரு பக்கம் ஃபுல்லாக ஹஸ்பண்ட்ஸ் உட்கார வச்சாங்க, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக அவங்களோட ஒய்ஃப்ஸை வந்து உட்கார வச்சாங்க. ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் வந்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் வந்து ஒரு தூணுக்கு பின்னாடி நின்று ஒவ்வொரு ரியாக்ஷனாக காமிப்பார், அவர் ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன். அதே மாதிரி தான் Neeya Naana ஷோல வந்து லாஸ்ட் எபிசோட்ல ஒரு தூணை வச்சுட்டு ஹஸ்பண்ட்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணி காமிக்கும். அந்த இடத்துல நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்தை வந்து பேசினாங்க, நிறைய ரியாக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கப்புல வந்து நான் பார்த்தேன், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வந்து பார்த்தேன். ஸோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து இங்கே நான் பேசணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதாவது நான் ஒரு சைடு எடுத்து தான் பேச போறேன், அதாவது ஹஸ்பண்ட் சைடு எடுத்து தான் பேச போறேன். சின்ன விஷயத்துல கூட நான் சேடா இருந்தேன்னா is not willing me. அதாவது அவருக்கு எப்பயுமே நான் டிப்ரெஷனா இருக்கக்கூடாது, நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அவருக்கு, அதுதான் அவருடைய விருப்பம். ஸோ அப்படி இருந்தால் தான் அவர் நல்லா இருக்கும். இல்லை என்றால் அது அவருக்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடுமா? அதாவது என்னிடம் வராதீர்கள், வகுந்து விடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த அளவுக்கு கோபத்துல வந்து மாறிடுவாராம்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
ஒரு கணவன் மனைவின்ட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள வந்து சேட்னஸ், ஹாப்பி எல்லாமே வந்து வந்து போகும். இது வந்து ஒரு காமனான ஒரு விஷயம். பட் அவர் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ சேட் ஆகக்கூடாது, என்கிட்ட எப்பவுமே ஸ்மைல் பண்ணிட்டு சந்தோஷமா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வராரு. ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் 1000 பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை வந்து கடைசியா அது வந்து ஒரு ஹாப்பி எண்டிங்காக தான் இருக்கணும். ஸோ வாழ்க்கையில வந்து இந்த சோகம், கஷ்ட நஷ்டம், சந்தோஷம் எல்லாமே வந்து போகும் தான். பட் கஷ்டமா இருக்கும்போது, சோகமா இருக்கும்போது அதை கடந்து சந்தோஷம் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வந்தாரு. ஸோ அவரை வந்து அந்த அளவுக்கு பிளாக் பண்ணிட்டாங்க Gopinath அவர்களும் சரி, அந்த ஹஸ்பண்டோடைய ஒய்ஃபா இருந்தாலும் சரி. ஸோ அந்த இடத்துல அவரை வந்து பயங்கரமா லாக் பண்ணிட்டாங்க. அவர் சொல்ல வந்ததை கரெக்டா அந்த இடத்துல வந்து சொல்ல அவரோட வாய்க்கு வாய்தா வாங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவரால் எதுவும் பேச முடியல. இவங்க வந்து அதுக்கேற்பவாறு நல்லா அவரை வந்து வச்சு செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. அதாவது நண்பர்களே, ஸோ கப்பிள்ஸுக்கு நடுவில் இந்த சந்தோஷம், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வந்து போகும். பட் அதோட எண்டிங் வந்து ஹாப்பி எண்டிங்காக தான் இருக்கணும். எனவே நண்பர்களே, இதை பற்றிய கருத்துக்கள் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா நீங்க லீவ் பண்ணிட்டு போங்க. அப்புறம் இன்னொரு வீடியோல பார்ப்போம்.